Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப வித்தியாசமான ரெசிபிங்க. உங்கள் வீட்டில் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த மாவிளக்கு போடுவீங்க இல்லையா, அந்த மாவிளக்கை தூக்கி போடாமல் அதை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. அதை எப்படின்றத பார்க்கலாம். இப்போ எப்படி கோயிலுக்கு போயிட்டு மாவிளக்கு போட்டு மாவையும் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. அதுக்கு படைச்ச வாழைப்பழம் இருக்கும், உடைச்ச தேங்காய் இருக்குங்க. இது மூணுத்தையுமே வச்சு ஒரு சூப்பர் ரெசிபி ஒன்று செய்யலாங்க. இப்போ அது ரெசிபியை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. இப்போ அந்த மாவிளக்கு மேலே குங்குமம் வச்சுருப்போம். அந்த குங்குமத்தை அந்த கத்தியால் லைட்டாக சுரண்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது கெமிக்கலு, அதனால் அதை ரிமூவ் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து அந்த மாவிளக்கு மாவை நல்லா உடச்சி தூளாக்கிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அது நல்லா உடச்சி தூளாக்கிடுங்க. தூளாக்கிட்டு ஒரு மிக்சி பவுலில் மாற்றிக்கலாம். இதில் வந்து வெல்லம் வந்து தேவையான அளவுக்கு நான் சேர்த்துருக்கோம். அதில் வந்து பண்ண கொஞ்சம் சேர்க்கணும், அதனால் நான் வந்து அரைக்கும் போது சேர்க்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ வந்து வாழைப்பழம் 2 எடுத்திருக்கோம். அந்த 2 வாழைப்பழத்தோட தோலையுமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்துருக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து காய்ச்சாத பால் தான் வந்து நான் பசும்பால் ஊற்றுறேன். உங்ககிட்ட காய்ச்சின பால் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுக்கிறதுக்கு தான் அதை ஊற்றுறோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். உங்களுக்கு இப்போ பவுலில் மாற்றிக்கிங்க. உங்களுக்கு வந்து இன்னும் தண்ணியாக தேவைன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துருங்க. இப்போ மிக்சி ஜார் வந்து நல்லா வழிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியை கூட ஊற்றி லைட்டாக கழுவி இதில் சேர்த்துட்டு கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தேவைக்கேற்ப சர்க்கரை, ஒரு 2-3 ஏலக்காய் கூட நுணுக்கி போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த விளக்கு மாவுலே வந்து ஏலக்காய் போட்டு தாங்க அரைச்சிருப்பேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இப்போது ஆப்பச்சோடா வந்து கொஞ்சமாக சேர்த்து அதையும் கலக்கி விட்டுடலாம். இது வந்து போட்டிங்கன்னா தான் இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. இதுக்கு வந்து பால் வந்து கொஞ்சமாக சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக்கிக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குழி பணியாரம் காஞ்சிட்ருக்குங்க. அதில் அந்தந்த குழியிலையுமே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எண்ணெய் இருந்தால் கூட எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 3/4 கரண்டி அளவுக்கு எல்லா குழியிலையுமே நிரப்பிடலாங்க அந்த மாவை.
இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்னு பார்க்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் தான் வேகணும். இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. பாருங்கள், நல்லா அடியில் வெந்திருக்கு. இப்போ வந்து ஒரு குச்சியை வச்சு நான் திருப்பி விடுறேன். உங்கள்கிட்ட கம்பியோ இல்லை வேறு ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் எடுத்து திருப்பிக்கோங்க. இதே மாதிரி திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அது மேலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்குங்க. நல்லா திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக கலர் வந்திருக்கு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இருக்கிற மாவையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம் பணியாரமாக. இந்த குழிப்பணியாரம் எப்படி வந்திருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பீஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்ச ஊறுதுங்க. எப்படா சாப்பிடுவோன்னு தோணுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூடாக இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ஒரு மாதிரி பன்னு மாதிரி இருக்குங்க. எப்போவுமே வந்து குழிப்பணியாரம் செய்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப சுடுது. நான் வந்து அடியில் இருக்கிறத எடுக்கிறேன். ரொம்ப மிருதுவாக இருக்குங்க. இதே மாதிரி தாங்க இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இனிமேல் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இந்த விளக்கு மாவை தூக்கி போடாமல் இதைய வச்சியும் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. எப்போவுமே பிரசாதத்தை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட மாற்றி கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.